வந்து சோதிக்கிறான். அந்த வார்த்தைக்குள்ள அவங்க நிலைத்திருக்க கூடாது, அந்த வார்த்தையை அவங்க விசுவாசிக்க கூடாது, அந்த வார்த்தையை பிடிச்சு அவங்க எழும்பிடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் யாருக்கெல்லாம் வார்த்தை கொடுக்கிறாரோ அவங்களெல்லாம் பிசாசு போய் சந்திச்சு, இல்ல இல்ல இல்ல, நீ அதை விசுவாசிக்காத, நீ விசுவாசிச்சேன்னா நீ இப்படியே கனவு கண்டுட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதான், அவனை பாரு இவனை பாருன்னு சொல்லி தேவ வார்த்தையிலிருந்து விலக வைக்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருக்கிறான். கர்த்தர் சொல்ற, நான் உன்னை கைவிட மாட்டேன். அல்லேலூயா. இன்னைக்கு சொல்றார், ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். வார்த்தை மட்டும்தான் கிடைக்கும், ஆனா வாழ்க்கைக்கான வார்த்தை அது. நீங்க அதை விசுவாசிச்சு அந்த பயத்திலிருந்து வெளியில வரணும். அற்புதங்களை தடை செய்கிற பயங்கள், அற்புதங்களை. ஆதியாகமம் 46:3.
தேவன்,
நான் வந்து தேவன்,
நான் உன் தகப்பனுடைய தேவன்,
நான் உன் தகப்பனுடைய தேவன்.
நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம்.
நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம்.
அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்.
அங்க நான் உன்னை என்ன செய்ய போறேன்?
பெரிய ஜாதியாக்குவேன்.
பெரிய ஜாதியாக்குவேன். ஒரு ஆமேன் சொல்றீங்களா? எகிப்து தேசத்தை பார்த்து நீ பயப்பட வேண்டாம், அங்க நீ போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். நீங்க எத்தனை பேர் இன்னைக்கு பயப்படாம ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை பிடிக்க போறீங்க? நிறைய பேர் வாக்கு தத்தங்களை இழந்துகிட்டே இருக்கிறீங்கன்னு ஆண்டவர் சொல்றார். எதை இழந்துட்டே இருக்கிறீங்க? வாக்கு தத்தங்களை இழந்துட்டே இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில அது நிறைவேறவே மாட்டேங்குது. ஆண்டவர் வேதனைப்படுறாரு. வாக்கு தத்தம் நிறைவேறணும்னா நீ விசுவாசிக்கணும், வாக்கு தத்தம் நிறைவேறணும்னா நீ நம்பணும் அந்த வார்த்தையை. அப்போ உன் வாழ்க்கைக்குள்ள நடக்க போகிற காரியத்துக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும். ஆனா ஆண்டவர் வாக்கு தத்தங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இங்கேயும் சொல்றாரு, எகிப்துக்கு போக நீ பயப்பட வேண்டாம்ப்பா, நான் உனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தேன் தெரியுமா? நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீ போகிற இடமெல்லாம் நான் உன் கூட இருப்பேன். நீ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வேலை பார்க்குறியா, அங்கேயும் நான் வருவேன். இங்கே என்ன கூமாப்பட்டியா சிறைச்சாலைக்குள்ள போட்டு அங்கேயும் நான் உன் கூட இருப்பேன். ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு. எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டால் அங்கேயும் உன் கூட துணைக்கு வருவேன். இங்கே சொல்ற வார்த்தை அதுதான், நீ போகிற இடத்துல எல்லாம் நான் உன் கூட வருவேன், உன்னை கைவிடாம காத்து வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் உன்னை நான் விட்டு விலகுவதே இல்லை. அதைத்தான் நீங்க விசுவாசிச்சு பயத்திலிருந்து வெளியில வந்துடணும். ஆண்டவர் நம்ம கூட தான் இருப்பாரு, ஆனா வார்த்தைகள் பயமுறுத்துற மாதிரியே இருக்கும். போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன்னுடைய மகள் மரித்து போய்விட்டாள். இந்த வார்த்தை எப்படி பயமா இருக்கு. ஆண்டவர் அங்கதான் இருக்கிறாரு. அதே மாதிரி இயேசு கிறிஸ்து அந்த படகுல உறங்கி கொண்டு தான் இருக்கிறாரு. சீஷர்கள் எல்லாரும் ஆண்டவரே நாங்கள் மடிய போகிறோம், மடிய போகிறோம், சாக போகிறோம். சூழ்நிலைகளை பார்க்கிறாங்க, சூழ்நிலைகளை பார்க்கிறாங்க. என்னைக்குமே தேவனுடைய பிள்ளைகள் சூழ்நிலைகளை பார்த்தா என்னதான் வரும்? பயம் வரத்தான் தெரியும். அதனால நம்ம தேவனை பார்க்கிறவர்களாய் நம்ம மாற வேண்டும்.